வணக்கம். நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற திருநெல்வேலி சந்தை தான் வந்திருக்கிறோம்.
இன்றைக்கு காலையில் கூட இங்கே நான் வந்திருந்தேன். ஆனால் நிறைய மக்கள் இந்த இடத்துல நின்றதால நான் இந்த வேலையை கொஞ்சம் முடிச்சுட்டு, ஒரு வேலை ஒன்று இருந்ததை முடிச்சுட்டு பின்னேரம் போல வருவோம் என்று பிளான் போட்டிருந்தேன். நான் இப்போ பின்னேற நேரம் தான். பின்னேற நேரம் பெறும்போது கூட நிறைய மக்கள் வந்திருந்தார்கள். பொங்கலுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இங்கே வந்து வேண்டக்கூடிய மாதிரியான ஒரு சூழல் இருந்தபடியால் நிறைய மக்கள் வந்து ஒன்று கூடியிருந்தார்கள். பாருங்கள், அதுக்காக போக்குவரத்து செய்வது அப்படி கடினமான ஒரு நிலைமை தான். திருநெல்வேலி சந்தை இருக்குது தானே, சந்தைக்கு முன்பாக சிறு சிறு கடைகள் உருவாக்கப்பட்டு அன்றைய தினம் மட்டும் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அந்த அனுமதியின் காரணமாக நிறைய மக்கள் ஒன்று கூடுவதன் காரணமாக கூட நிறைய போலீஸ் உத்தியோகத்தர்கள் எல்லாம் அந்த பாதுகாப்பு கடமையில் வந்து ஈடுபட்டிருந்ததை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருந்தது. பொங்கலுக்கு என்னென்ன பொருட்கள் தேவையோ அனைத்தும் இங்கே வந்து வேண்டக்கூடிய மாதிரி இருந்தது. குறிப்பாக முக்கியமாக சொல்லப்பட வேண்டியது மண்பானை. மண்பானையில் பொங்குறது தான் எல்லாரும் விரும்பின. பொங்கலில் வந்து மண்பானையில் பொங்குறது மகிழ்ச்சி தரக்கூடிய விடயம்தான். அவர்கள் சிறு சிறு வியாபாரிகளுக்கும் அது ஒரு வருமானம் கூட அமையும். மண்பானை வேண்டுறதுக்காக நிறைய மக்கள் முண்டி எடுத்து காணக்கூடிய மாதிரி இருந்தது. மண்பானையில் பொங்க முடியாத ஆட்கள் கூட அலுமினிய பானைகளில் வேண்டி கொண்டு போனதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதே மாதிரி பொங்கலுக்கு தேவையான அரிசியாக இருக்கட்டும், அதுக்கு தேவையான ஏனைய மூலப்பொருட்கள் எல்லாம் இங்கே வேண்டக்கூடிய மாதிரி இருந்தது. நிறைய மக்கள் வேண்டிக் கொண்டும் போயிருந்தவர். குறிப்பாக நாங்கள் சொல்லப்பட வேண்டியது அந்த கரும்பு. இனிப்பு ஒன்று இல்லாமல் தமிழர்களுடைய அந்த பண்டிகை வந்து எப்பவும் வந்து சிறப்பு பெறாது. அந்த வகையில் கரும்பு முக்கியமான ஒன்று. அந்த கரும்பை கூட இங்கே குறைஞ்ச விலையில் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. 500 ரூபாய்க்கு 4 பகுதியிலே நடக்கூடிய மாதிரியான கரும்புகள் வந்து விற்பனை செய்து கொண்டிருந்தவை. அதே மாதிரி அந்த கரும்பை சிறு சிறு துண்டுகளாக்கி கூட விற்பனை செய்து கொண்டிருந்தவை. வான வேடிக்கைகள், வெடியெல்லாம் விற்பனை செய்து கொண்டிருந்தவை. சிறுவர்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். சிறுவர்களுக்கு எனக்கும் பிடிக்கும் தான். நானும் ஒரு பட்டி கொண்டு வேண்டியிருந்தேன் நான். அதே மாதிரி அந்த தோரணங்கள் நான் முக்கியமாக சொல்ல வேண்டியது, தோரணம் எல்லாம் தென்னை மரத்தில் ஏறி நாங்கள் அதை வெட்டி பின்னுறதெல்லாம் கொஞ்சம் கடினமான பணி தான். அதை வந்து அந்த கடினமான பணியை நீக்கிறதுக்காக வேலை என்ன செய்திருக்கணும்னு சொன்னால் அதை பின்னியே விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கணும். 10 பின்னப்பட்ட தோரணங்கள் 100 ரூபாய் என்ற அடிப்படையில் வந்து விற்பனை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த வீதி ஓரமாகவே நிறைய பேர் அவ்வாறான சிறு சிறு தொழில்களில் முயற்சிகளில் ஈடுபட்டதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. உண்மையிலே மகிழ்ச்சியான விடயம் தான். என்று சொன்னால் இவ்வாறான ஒரு பண்டிகை காலங்களில் ஆர்வமாக இவர்கள் தங்களுடைய வியாபாரங்களை மேற்கொள்வதை பார்க்கிறது மகிழ்ச்சியான விடயமாக இருந்தது.
என்ன 50 ரூபா கடைக்கு வாரீங்க? வாங்க வாங்க.